ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து யோக்னா மேரி. மரியே வாழ்க. இது வந்து பெரிய நாயகி மாதா கோயில். நாங்களே எப்படி வந்தோம், இந்த கோயிலுக்கு வந்து எவ்வளோ அற்புதங்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டு தான் இன்றைக்கி நானும் என்னோட அப்பா அம்மான்னு அப்படியே ஃபேமிலியாக இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலி எனக்கு பர்சனலாகவே வந்து நம்பிக்கை இருக்குது கடவுள் மேலே. கடவுள் மேலேனா என்னோட ஜீசஸ், மேரி மாதா எல்லார் மேலேயும். ஏன்னு சொன்னீங்கன்னா, நான் இப்போது இந்த நிமிஷம் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக கடவுள் மட்டும்தான். நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்னோடய சொந்த ஊர் வந்து இது கிடையாது. என்னோடய ஊர் வந்து ஸ்ரீலங்கா. அங்கே வந்து ஒரு குட்டி கிராமத்தில் தான் நான் சின்ன வயசில் இருந்தேன். அங்கே எலக்ட்ரிசிட்டி கூட இருக்காது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது லேம்பில் வச்சு தான் நான் வந்து படிப்பேன். நான் வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஒரு கடல் கடந்து இந்தியாவுக்கு வந்து நல்லா படித்து ஒரு டிகிரி வாங்கி இன்னைக்கு ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஜீசஸ் அவங்களோட கிருபையால் தான். இப்போ கூட இந்த இடத்துக்கு என்ன அவர் கூப்பிட்ருக்காருன்னா அது எல்லாருமே கடவுளோட கிருபை தானே. எத்தனை பேர் நினச்சிருப்பாங்க இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு. நாங்கள் ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வந்திருந்தோம். ஆனால் அப்போ வந்து எங்களால் இங்கே பொங்கல் வந்து போட முடியல. ஆனால் இந்த வாட்டி வந்து ஃபேமிலியாக வந்து பொங்கல் போட்டு எல்லாருக்கும் கொடுத்து இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு என்னோடய லைஃபே வந்து அப்படியே காடோட ப்ரெசன்ஸ் என் லைஃப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Jesus is the best. மரியே வாழ்க. எல்லாரும் வாங்க இந்த கோயிலுக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒரு பொங்கல் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன காரியத்துக்காக வந்தீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். Thank you all. Thanks to God.